உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து கான்செப்டாக வச்சு இவங்க எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. குயின் கிங் அந்த மாதிரி, இந்த மாதிரி ஊஞ்சல் உட்காந்துருக்க மாதிரி, வளகாப்புக்குன்னு சொல்லி நிறைய கான்செப்டில் வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ வளகாப்புக்கு பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி. சில்வர் பிளேட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது ஜெர்மன் சில்வர்னு சொல்கிறாங்க. சில்வரை கம்பேர் பண்ணுறப்ப இது ப்ரைஸும் கம்மி, பார்க்கறது சில்வர் மாதிரியே இருக்கும். இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 50 ரூபாயிலேருந்து இருக்குது. ஸோ இது அப்படியே செட்டாகவும் சேல் பண்ணுறாங்க, இவங்க வந்து ரெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து பூஜை செட்டு. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரிட்டன் கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இங்கே பார்க்குற ஒவ்வொரு பொருளையுமே வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்காக நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். அப்படியே ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கான பேக்ஸ் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 5 ரூபாயிலேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ராட்டினம் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் கப் கேக்லாம் வச்சுக்கலாம். ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னா இதில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சேல் ப்ளஸ் ரெண்டல் ரெண்டுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் சாக்லேட்ஸ்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் யூனிக்காக வந்து கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அது பிளேட்டிங்க்கு ஏதாவது நீங்கள் மெனக்கெட்டு பண்ண முடியல அப்படின்னா இவங்ககிட்ட ஃபுல்லாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிளேட்டிங் சம்மந்தமாக எல்லாமே A to Z work எல்லாமே இவங்களே வந்து டேரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் அதை எனக்கு எது நானே வந்து எனக்கு டைம் இருக்குது நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கான அக்சசரிஸ் வந்து எல்லாமே நம்ம பார்த்துருவோம். பிளேட்லேருந்து டெக்கரேட் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸு, லேஸு, அந்த டால்ஸ் எல்லாமே தனித்தனியாக கூட வச்சுருக்காங்க. இல்லை அவங்க செட்டாகவே வேணும்னா கூட அவங்க செட்டாகவும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஹாய் கைஸ், welcome back. நான் தான் Multi Siva. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா coimbatore ல ஒரு பிளேட்டிங்கில் டெக்கரேட் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்க்கு வந்து ஒரு rithick Rishaன்னு சொல்லிட்டு. ஸோ நார்மலாக வந்து கல்யாணம், காது குத்து இல்லை சடங்கு ஏதாவது வைக்கிறாங்க அப்படின்னா பிளேட்லாம் வைப்பாங்களா, இப்போ பூ, பழம், தட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பழம்லாம் வாங்கி இந்த மாதிரி தட்டில் வச்சு வைப்பாங்க. ஸோ இது வந்து நார்மலாக வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த கான்செப்ட் பேசிஸில் வந்து வைக்கிறாங்க. ஒரு டால்லாம் வந்து டெக்கரேட் பண்ணி அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியே இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எடுக்கல போகலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து பிளேட்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நீங்கள் நார்மல் வீட்டில் தாம்பூலம் அதில் வந்து வைப்பீங்க. ஸோ அது பூ, பழம், இது தேங்காய் அதுன்னு வைப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சில்வர் பிளேட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது ஜெர்மன் சில்வர்னு சொல்கிறாங்க. சில்வரை கம்பேர் பண்ணுறப்ப இது ப்ரைஸும் கம்மி, பார்க்கறது சில்வர் மாதிரியே இருக்கும். ஸோ இதை அவங்க வந்து சேலும் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ரெண்ட்டு கூட வாங்கிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் திரும்ப கூட கொடுத்தலாம். அந்த மாதிரி கூட அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறைய சைஸஸும் இருக்குது, நிறைய மாடல்ஸும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் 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 ஷேப்லையும் கிடைக்கும். இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பெரிய ஹேண்டில் வச்ச பாக்ஸஸ்லாம் கூட இவங்ககிட்ட வச்சுருக்காங்க, ட்ரேலாம். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வைப்பாங்கல்ல, சாரீ வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி ட்ரெஸ் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரே டைப்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ஓவல் ஷேப்லேயும் இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் இதில் வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி மல்டி பர்பஸாக வந்து நீங்கள் இது வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஜெர்மன் சில்வரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் வந்து வச்சிருக்காங்க. வந்து ஜெர்மன் சில்வரில் பார்த்தோம்ல, அதே வந்து இங்கே ஃபைபரில் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 50 ரூபாயிலேருந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பவுல் மாதிரிலாம் உள்ள டைப்பு இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. லீஃப் மாதிரி, இதோ ஒரு தாமரை பூ மாதிரி இந்த மாதிரி ஷேப்ஸில் கூட வச்சுருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி பெரிய பிளேட்டு கூட இருக்குது. நீங்கள் தாம்பூலம் மாதிரி அதே ஷேப்லேயே இருக்கும். ஆனால் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிளேட்ஸுக்குள்ள கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அது காஸ்ட்லியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதுலேயே வந்து கோல்டு கலரில் கூட வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கோல்டு கலர் பிளேட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜெர்மன் சில்வர் பார்த்தோம். அது வந்து வெள்ளிக்கு வந்து டூப்ளிகேட்டு. இது வந்து ஜெர்மன் சில்வருக்கே டூப்ளிகேட் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே வந்து சில்வர் கோட்டிங்கில் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷேப்ஸில் அதே மாதிரி நிறைய ஷேப்ஸ் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. காப்பரில் கூட இருக்குது, கோல்டு கலரில் கூட வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் 400லேருந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள கலரில் உள்ளதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. இது ஒரே மாதிரி மூணு ஒரே ஷேப்பில் வந்து மூணு டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காப்பர் கலரு, கோல்டு கலரு இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி உள்ள ட்ரேலாம் கூட இருக்குது இங்கே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கலர்ஸ்லாம். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு இனோவேட்டிவாக நீங்களே வந்து டெக்கரேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து யூனிக்காக டெக்கரேட் பண்ணாலும் அவங்களும் பண்ணி தராங்க. நம்ம என்ட்ரன்ஸில் ஃபங்க்ஷன்லாம் வந்து பன்னீர் சொம்பு, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வைப்போம்ல. ஸோ அதுக்கான அந்த செட்டு கூட அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரே தாமரை வந்து அந்த கிளாத்தில் வந்து பண்ணி அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஸோ இது அப்படியே செட்டாகவும் சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து ரெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து பூஜை செட்டு. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரிட்டன் கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பார்க்குற ஒவ்வொரு பொருளையுமே வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்காக நீங்கள் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் 1000 பீசஸ் கேட்டால் கூட எல்லாமே ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்களாம். இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ், யூனிக்கான பீசஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு டாய்ஸு, இந்த மாதிரி கப்பு, கிண்ணம், இந்த மாதிரி சில்வர் கோட்டிங் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் இவங்க வச்சுருக்காங்க. ஜெர்மன் சில்வர்லேயே பார்த்தீங்கன்னா குத்து விளக்கெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நார்மல் நம்ம பித்தளையில் வச்சுருப்போம், அதே மாடலில் இங்கே ஜெர்மன் சில்வரில் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு சைஸஸ் பெருசாகவும் மாடல் டிஃப்ரெண்ட்டாகவும் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்ககிட்டே ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கான பேக்ஸ் கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 5 ரூபாயிலேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஷேப்ஸில் நிறைய கலர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்காக இந்த பவுச்சஸ் மாதிரி கூட அவங்ககிட்ட இருக்குது. கிளாத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத்துலாம் வச்சுருக்காங்க, நெட் கிளாத் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பை கூட இருக்குது, ஜூட் பேக் அந்த மாதிரி கிளாத்தில் கூட இவங்க வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இவங்க நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதோட கலெக்ஷன்ஸும் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. முக்கியமான யூனிக்கான திங்ஸே வந்து இதுதான். ஸோ உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து பிளேட்டிங்லாம் நம்ம பிளேட்டை இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த பிளேட் மட்டும் தனியாக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வைக்கிறீங்க, ஒரு வளகாப்பு வைக்கிறீங்க, இல்லை கல்யாணம் வைக்கிறீங்க, இல்லை இந்த மாதிரி சடங்கு சுற்றுறீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கான்செப்ட்டுமே வந்து தனித்தனி டிசைன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. இதுலேயே வந்து நிறைய பேட்டர்னில் வந்து இவங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சடங்கு சுற்றுறது. ஒரு வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சடங்கு சுற்றுவாங்களா, அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளது. ஒரு பொண்ணு வந்து தனியாக மேடையில் உட்காந்துருக்க மாதிரி, சீர் வச்சிருக்க மாதிரி, பொண்ணு கூட வந்து துணை அந்த சின்ன பொண்ணுங்களை வந்து கூட நிற்கிற மாதிரி, ஊஞ்சலில் உட்காந்துருக்க மாதிரி, அந்த பொண்ணு கூட நிறைய பொண்ணுங்க வந்து சுற்றி நிற்கிற மாதிரி இங்கே ஒரு கான்செப்டில் இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி பொண்ணோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது பக்கத்தில் நிற்கிற மாதிரி, தாய் மாமா நிற்கிற மாதிரி, இந்த மாதிரி அவங்க ரிலேட்டிவ்ஸில் நிற்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைன்னா சின்ன குழந்தையா இருக்க மாதிரி, இங்கே வந்து குடிசை வீட்டில் வந்து உட்கார வைப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி கான்செப்டில் நிறைய இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அது காது குத்துறீங்க குழந்தைங்களாம் வந்து பையனுக்கு பொண்ணுக்குலாம் காது குத்துவீங்களா, அந்த கான்செப்டில் வந்து வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ஒரு பொண்ணுக்கு வந்து காது குத்துறாங்க, அந்த ஃபங்க்ஷன் வந்து அப்படி இங்கே க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்தில் தாய் மாமா மடியில் அந்த பையன் வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து கூட உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த காது குத்திட்டு இருக்கப்ப ஒருத்தவங்க வந்து எட்டி பார்க்குறாங்க, அந்த மாதிரி கான்செப்டில் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து காது குத்துற ஃபங்க்ஷனை வந்து அப்படியே நம்ம க்ரியேட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து டால்ஸ் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து சேல் ப்ளஸ் ரெண்டல் ரெண்டுமே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து கான்செப்டாக வச்சு இவங்க எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. குயின் கிங் அந்த மாதிரி, இந்த மாதிரி ஊஞ்சலில் உட்காந்துருக்க மாதிரி, நம்ம ஸ்டேஜில் வந்து அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி ஃபோட்டோ எடுப்பதுக்கு வந்து நிற்போம்ல, அந்த மாதிரி அதே கான்செப்டில் வந்து அவங்க நிறைய பேட்டர்ன் பேட்டர்னாக வச்சுருக்காங்க. ஸோ பின்னாடி வந்து என்கேஜ்மெண்ட்னு போட்டு ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்து நிற்கிறாங்க. வளகாப்புக்குன்னு சொல்லி நிறைய கான்செப்டில் வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ வளகாப்புக்கு பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி, மாப்பிள்ளையும் பொண்ணும் அந்த ஊஞ்சலில் உட்காந்துருக்க மாதிரி, பக்கத்தில் வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் நிற்கிற மாதிரி, பொண்ணு மட்டும் அந்த ஊஞ்சலில் உட்காந்துருக்க மாதிரி நிறைய கான்செப்டில் வந்து வரிசையாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம பிளேட்டிங்லாம் வந்து தனித்தனியாக வந்து கான்செப்ட் பேசிஸில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து டால்ஸ் மட்டும் நான் தனியாக வாங்கி நானே ஒரு க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டால்ஸ் மட்டுமே அவங்க வந்து தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சேலை கட்டி இருக்க மாதிரி இந்த மாதிரி நிறைய டால்ஸ் வந்து வச்சுருக்காங்க, மாப்பிள்ளை பொண்ணு அந்த மாதிரி. ஸோ அந்த வளகாப்பில் ப்ரெக்னென்ட் லேடி வந்து உட்காந்தாங்கல்ல, ஸோ அந்த டால் கூட அந்த செட்டாகவே இருக்குது, அந்த சேரில் உட்காந்துருக்க மாதிரி. இது மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பொண்ணு மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி, மாப்பிள்ளை தனியாக இருக்கிற மாதிரி, அது மாதிரி தனித்தனியாக வாங்கி நீங்களே அசம்பிள் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க டால்ஸ் எல்லாமே. வெறும் பிளேட் மட்டும் வாங்கிட்டோம், இதெல்லாம் கீழே வச்சா நல்லா இருக்காது, ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பிளேட் எடுத்து இந்த மாதிரி ஸ்டாண்டு மேலே வச்சுக்கலாம். ஸ்டாண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ்லாம் வச்சுருக்காங்க இவங்க. ஒரு ராட்டினம் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் கப் கேக்லாம் வச்சுக்கலாம். ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னா இதில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சேல் ப்ளஸ் ரெண்டல் ரெண்டுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முன்னாடிலாம் வந்து ஆரத்தி எடுப்பாங்களே தாம்பளத்தட்டில் வந்து சூடங்குளுத்தி தண்ணிலாம் வச்சு, அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஆரத்திக்குனே தனித்தனியாக பிளேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. சின்னதாக லேம்ப் இருக்குது, அந்த லேம்ப் ஆன் பண்ணி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறதுக்குன்னே வந்து தனித்தனியாக பிளேட் வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு வராங்க இல்லை ஃபங்க்ஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நகை வந்து பொண்ணுக்கோ இல்லை யாருக்கோ வந்து வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து அந்த நகையை வந்து இதில் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த ஃபங்க்ஷன் ஹாலில் வந்து நீங்கள் வைக்கலாம் அந்த பிளேட்டில். ஸோ இந்த மாதிரி இப்போ கல்யாணம் என்கேஜ்மெண்ட் நடக்குது அப்படின்னா அந்த ரிங்கை வந்து இதில் வச்சு நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே நீங்கள் ரெண்டல் கூட வாங்கிக்கலாம்.
ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக நிறைய இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வெல்வெட் கிளாத்தில் உள்ள பாக்ஸஸ், நார்மலாக உள்ளது, இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து யூனிக்காக நிறைய பாக்ஸஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வுட்டு மாதிரி இருக்கு. ஆனால் வந்து இதெல்லாம் இந்த ஃபைபரில் வந்து பண்ணியிருக்காங்க. இதுலேயே ஸ்டீல்லையே கூட இங்கே பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து சேலுக்கு. மற்ற ஐட்டம்ஸ் நம்ம பார்த்தது எல்லாமே ரெண்டல் ப்ளஸ் சேல் ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. டெக்கரேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸு, இந்த மாதிரி லேசஸ்லாம் வேணும்னா கூட ஸோ அதுக்கான அக்சசரிஸ் வந்து A to Z எல்லாமே இவங்களே வச்சுருக்காங்க. ஸோ இவங்க பண்ணுற பிளேட்டிங் எல்லாமே இவங்களே பண்ணுறது. அதுக்கான அக்சசரிஸ் கூட இவங்ககிட்டயே வந்து ஹோல்சேலாக நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். அதுவுமே வந்து அவங்க தனியாக வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து நம்ம சாக்லேட்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொடுப்போம்ல, ஸோ அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு பையன்னா பையனுக்கு வந்து அந்த சாக்லேட்லாம் இதில் வந்து ஒட்ட வச்சுருக்காங்க. டைரி மில்க்கு, 5 ஸ்டாரு, மாதிரி மில்கி பார் சாக்லேட்டு இதெல்லாம் வந்து ஒட்ட வச்சுருக்காங்க. பொண்ணுன்னா பொண்ணுக்கு அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் சாக்லேட்ஸ்லாம் வந்து ஒரு பிளேட்டில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் யூனிக்காக வந்து கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் ஹால்லேயே போயிட்டு இந்த மாதிரி டெக்கரேட்லாம் அவங்களே வந்து பண்ணித்தராங்க. ஸோ இதுவுமே வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு டேரெக்டாக அவங்களே வந்து என்ன ஃபங்க்ஷனோ அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே வந்து யூனிக்காக வந்து அந்த மாதிரி பிளேட்டிங்லாம் வந்து பண்ணி தராங்க. மாட்டு வண்டியில் போகிற மாதிரி, மயிலில் போகிற மாதிரி, இந்த மாதிரி யூனிக்காக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க பிளேட்டிங் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கான பிளேட் அவங்ககிட்ட பார்த்துருப்போம். ஸோ உள்ள உள்ள திங்ஸு, இந்த மாதிரி நெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளைன் நெட்டாக வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான சின்ன சின்ன அக்சசரிஸ் எல்லாமே இவங்களே வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அது பிளேட்டிங்க்கு ஏதாவது நீங்கள் மெனக்கெட்டு பண்ண முடியல அப்படின்னா இவங்ககிட்ட ஃபுல்லாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிளேட்டிங் சம்மந்தமாக எல்லாமே A to Z work எல்லாமே இவங்களே வந்து டேரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் அதை எனக்கு எது நானே வந்து எனக்கு டைம் இருக்குது நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கான அக்சசரிஸ் வந்து எல்லாமே நம்ம பார்த்துருவோம். பிளேட்லேருந்து டெக்கரேட் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸு, லேஸு, அந்த டால்ஸ் எல்லாமே தனித்தனியாக கூட வச்சுருக்காங்க. இல்லை அவங்க செட்டாகவே வேணும்னா கூட அவங்க செட்டாகவும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளேட்டிங் சம்மந்தமாக உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுட்டாலே வந்து ஒரு பிளேட்டிங் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணீங்க, டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னா ஆன்லைன்லேயே கான்டாக்ட் பண்ணி அதுக்கான மாடல்ஸ் எல்லாமே அவங்களே சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களை பார்த்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னா உங்கள் பிளேஸ்க்கு வந்து நீங்கள் பண்ண சொல்லிடலாம். அந்த மாதிரி நிறைய வந்து சர்வீசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த சர்வீசஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆக்டர் நெப்போலியன் சார் இருக்காங்களா, அவங்க வீட்டு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் திருநெல்வேலியில் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன் கூட இவங்களே டேரெக்டாக போயிட்டு அந்த ஒர்க் எல்லாமே இவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே கேஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் மீடியாக்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சூப்பரான வீடியோ சந்திப்போம். Thank you, bye.